வணக்கம். ரூபாய் 1000 கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளை நிறைய இடத்துல வந்து முகாம் வந்து நடத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இன்றைய தேதியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கெல்லாம் வந்து முகாம் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இந்த முகாம் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக மட்டும் போடப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ரொம்ப நாள் கிடைக்கப்படாத இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் உட்பட ஏகப்பட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட சேவைகளை இந்த இடத்துல நமக்கு இலவசமாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நான் இது சம்மந்தமாக ஒரு ரொம்ப டீட்டெயிலான ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த இடத்து மூலயமா மூவ் பண்ணுற ஒவ்வொரு சான்றிதழுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே பரிசீலனை பண்ணப்பட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கெல்லாம் வந்து முகாம் போடுறாங்க அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இடங்களில் வந்து முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி நகராட்சியில் இருக்கக்கூடிய சித்தேரி தெருவில் கண்ணன் மஹால் அப்படிங்கிற அந்த மண்டபத்தில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டை பேரூராட்சியில் அடங்கக்கூடிய மணலூர்பேட்டை சேனியர் தெருவில் இருக்கக்கூடிய மங்கள விநாயகர் மண்டபத்தில் வந்து இன்னொரு முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய புதுமங்கலம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஊராட்சி அலுவலகத்தில் வந்து மூணாவது முகாம் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருநாவலூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விபிஎஸ்சி அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த கட்டடம் இருக்கு இல்லையா, விபிஎஸ்சின்னு ஒரு கட்டடம் இருந்திருக்கு அந்த இடத்துல. அந்த திருநாவலூர் ஊரில் பார்த்தீங்கன்னா விபிஎஸ்சிங்கிற கட்டடத்தில் இன்னொரு முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் வட்டாரத்தில் வரக்கூடிய பாண்டலம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த முகாம் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்னசேலம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குதிரைச்சந்தல் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு உயர்நிலைப் பள்ளியில் இன்னொரு முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இடத்துல வந்து முகாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த முகாம் மூலயமா பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மட்டும் இல்லாமல் 50க்கும் மேற்பட்ட சேவைகளையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த முகாமுக்கு போகும்போது உங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், அதே போல் மின் கட்டண ரசீது, இது மட்டும் இல்லாமல் ஆதாரில் இணைக்கப்பட்டோ அல்லது இணைக்கப்படாத ஏதோ ஒரு மொபைல் நம்பரை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. மின் கட்டண ரசீது அப்படிங்கிறது ஒரு காலனி வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ அல்லது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களே, சப்மீட்டர்லாம் வச்சுருக்காங்களே, அவங்களுக்குலாம் வந்து அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிறவங்க மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.